வாங்க, வந்தோடனே போடுற கொண்டாரு. மாலை நல்லா பொருத்தமாக இருக்கா? வாடா மல்லி நான் தாண்டி.
மாலை அணித்து பொன்னாடை போத்தி நாடக நடிகர்கள் அத்தனை பேரையும் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கும் காஞ்சனாகுளம் கிராம பொதுமக்களுக்கு மற்றும் நாடகத்தை ரசிக்க வந்திருக்கும் அத்தனை நாடகங்களை ரசிக பெருமக்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழுவின் சார்பாக மற்றும் நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் பரமப்பட்டியை சேர்ந்த பலவாத்திய மன்னன் SP Murugan சார்பாக மனமார்ந்த நன்றி.
ம்,
நன்றி.
துண்டையும் போத்தி விடு. கிட்ட வர நெருங்குற போகிற ஆள் இந்த பொம்பளை கண்ண வாட வாரு ஏ முண்டை.
அப்படி கட்டக்கூடாது, அப்படி கட்டக்கூடாது, அப்படி கட்டக்கூடாது.
ஏ
அப்படியே ரெண்டு பேர் இப்ப எப்படி இருக்குவாரு? அப்படி இருக்கணும்.
தாத்தா பேத்தி மாதிரி இருக்கு, போய் நில்லுங்க. நான் மொகர கட்டைய பாரு, 2 வயசு.
ஆனால் போ.
ஆமாம் ஆமாம், என்னடா காத்து ஒரு மாதிரி அடிக்குது. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஆ, எப்படிமா இருக்கிய?
எங்கிட்டு தெரியுறிய? எவ்வளோ நாள் ஆச்சு எல்லாத்தையும் பார்த்து?
இங்கே தான் திருறேன்.
திருவிய திருவிய.
நேற்று திண்டுக்கல்ல போன நேற்று
ஆமாம், நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு காஞ்சனாங்குளம் மேடையில் உங்களை எல்லாம் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மைக் செட்டுக்காரரே, சாப்பிட்டீங்களா? ஆ, நான் கேட்குறேன், அவரை எதுக்கு பார்க்குறேன்? இங்கே என்னைய பார்த்து சொல்லு பாச்சா, என்னைய பாரு.
அந்த பாரு டான்ஸ்கார பிள்ளைய பாடுறா.
ஹலோ, இங்கே பாருங்க மைக் செட்டுக்காரரே, இங்கே
உன்னைய பார்த்தா திருகிற விடு மாத்தி வருமா நீ வேற.
என்னைய பாருங்க. இங்கே மறுபடியும் பாரு, அங்கே என்ன பார்த்துட்டே இருக்கீங்க? என்னைய பாருங்கங்க.
அதான் சொல்ல, உன்னைய பார்த்தா வேற திருகி அவரு.
தக தகன்னு பாடுறா ஒரு தடவை.
என்ன பொண்ணு பார்க்க வந்த மாதிரி வெக்கப்பட்டுட்டு வெக்கப்பட்டுட்டு திரும்புற என்னப்பா?
இல்லம்மா, அந்த இது போக்ஸ் கண்ணை.
போக்கஸ் லைட் மாதிரி தெரியுதா? உன் முகரையில முள்ள விட்டு சாத்த. மரியாதையா சகோதரன் சொல்லியிருக்கேன், ஒழுக்கமா பேசு.
ஆ போமா.
அந்த வேலைக்கு போகணும். எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவில்ல,
ஏற்கையா ஏற்கையா ரிக்ஷாவில
இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவில்ல, எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
ஆமாமா,
எங்களை போல் ஏறிதா ரிச்சா அடக்க முடியுமா? ஏறிதா மாறியா என்ன ஜெயிக்க முடியுமா? பல மேடு உனக்கு தெரியுமா? போட்டி வேண்டாம். எரிக்கையா எரிக்கையா ரிச்சாவில்ல,
இப்ப எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
இதுல எத்தனை பேர் ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
ஆம்பளைங்க நாட்டுக்குள்ள பொம்பளைங்க வீட்டுக்குள்ள முன்னோருங்க சொல்லி வச்சாங்க, பெண்ண மூளையில தள்ளி வச்சாங்க. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு 1 2 வித்தியாசம், மொத்தப்படி ஒண்ணு இல்லைங்க.
முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க.
ஆகா விஞ்ஞானிங்க எல்லாம் சொன்னாங்க. ஆகா வாழை துண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ஆகா வாழை தண்டு பொண்ணு தேக அல்வா துண்டு, எந்த துப்பாக்கி எதிர்த்து நிக்க சக்தி உண்டு. ராணுவத்தி பெண்களுக்கு ஆண்கள் தானே ஏறிக்கையா.
ஏறிக்கையா நீங்க ஏறிக்கையா ஏறிக்கையா.
பெத்தவங்க செஞ்ச புண்ணியதான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவர், என்ன பெத்தவர் அந்த பெரியவர், அவரை போல யாரும் இல்ல.
பெத்தவர் என்ன பெரியவர், அவரை போல யாரும் இல்ல.
அலசி பாருங்க உலகத்துல அண்ணனா அன்பு கொண்ட மன்னனையா.
அண்ணனிதான் நான் ஐயா, ஊரெல்லாம் பேர நீ சொல்லும் தானக.
நீ தங்க கட்டி சிங்க கொட்டி,
ஏ பொட்டு வச்ச தங்க கொட ஊருக்கு நீ மகுடம்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு
ஏ
மாமா மாமா மாமா
மாமா மாமா மாமா
ஏமா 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 சிட்டு போல பெண் இருக்க வட்டமிட்டு சுத்திக்கிட்டு கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கை மேல படலாமா? மாமா மாமா
மாமா மாமா மாமா மத்தியான மாமா. எடுங்க மேல அடிங்க தாழ, இனிதான் நாடக ஆரம்பம். பிறந்த ஊருக்கு புகழ தேடு, வளர்ந்த ஊருக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை சேரு நன்மை சேரு. மச்சான பாரடி மச்சமுள்ள ஆளடி.
நேத்து ருதுவான சீதா இப்ப 3 மாதம் 4 மாதம் குளிக்கலையா தலை இன்னும் என்ன தண்ணி வச்ச என் மனசு தாங்காது. சின்ன பிள்ளை மகன் என்ன பண்ண தூங்காது. உங்க மான் மேல சாயணும் மணி மேல தூங்கணும் வருவி புடிங்கோண்ணா. ஏய்யம்மா ஏம்மா ஏம்மா நான் என்னன்னு தான் சொல்ல அஞ்சி மன கெஞ்ச கெஞ்ச
எம்மா எங்க எங்க
இவன் ஆழான தாமர
ரொம்ப நாளாக தூங்கல,
அம்மி மிதிக்க நேக்கு எதுவும் இல்லை அந்த கவலை நோக்கு புரிய.
நோக்கு புரியவில்லை,
நீ தொட்டா என்ன சுட்டா விடுமா அடக்கிட்ட வந்து முத்த ஒண்ணுதான் இவ ஆளான தாமர.
நாளாக தூங்கல, மாலை மனுஷாத பார்த்து. அப்புறம்
என்னங்க
என்னங்க
அவ்வளவுதாங்க.
என்ன அப்படித்தானா?
என் வேலை இன்னும் இருக்கு. இப்ப நம்ம தனியா செய்யறது அவ்வளவுதான். எவ்வளவு செஞ்சாலும்.
கூலிச்சாமி உட்காந்து பார்க்க சொல்லுங்க.
அதனால எதை எப்ப இருந்தாலும் சரி நம்மளுக்குன்னு ஒரு ஆள் போட்டிருக்காங்க.
உங்க ஆளை கூப்பிடுறீங்களா?
எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா?
ஏன்
ஏங்க உங்களுக்கு இவ்வளோ பேர் நல்லா வேர்வை விறுவிறுத்து உங்களுக்காண்டி அடிக்கிறா ரப்பு ரப்புன்னு எங்கிட்ட கொஞ்சம் ஆடி வாங்க.
சச்ச, நான் உத்தமி பத்தினியா ஒரு சொல்லு வாசிகியா ஒருத்தனை தவிர வேற யார்கிட்டையும் போக மாட்டேன்.
சே
நானா அப்புறம் நான் தாண்டா. நான் யார்ரா உனக்கு? அக்காவை அப்படி பேச சொல்லலாமா?
ஏக்கா
நானே செஞ்சாலும் நீ அப்படித்தான் சொல்லணும்.
ஐயோப்பா, இதெல்லாம் வம்பாச்சு.
அக்கா வந்து ஒருத்தட்ட தான் போவேன்.
ஆமா, ஏய் விட
ஒரு நாளைக்கு ஒரு ஆள்.
ஆ ஆமாம் ஆமாம்,
தங்கச்சி என்கிட்ட வார்த்தா ஒரு நாளைக்கு ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னடா அவன் அக்கான்னு கூப்பிடுறேன், நீ தங்கச்சின்னு கூப்பிடுறப்ப உனக்கு ஏதாவது?
நான் கடைசியாக பார்த்துக்கிறேன்.
தெரியாது தெரியாது.
சரி, நம்ம ஆளை கூப்பிட்டு வேலையை வாங்குவோம். வேலை நிறைய இருக்குல்ல. ஏறின நாங்க ஏறிதாண்டா மாமா, இழந்த பல தொப்பு தாண்டா.
நாயரி
பெட்டியை வித்துருவ பரவாயில்லையா?
பரவாயில்ல, இன்னொரு பெட்டி வச்சிருக்கேன் நாயேரி.
இப்படியே ஏறி ஏறி பெட்டியை பூரா கொடுத்துட்டு வர்றியா?
இருக்கட்டும், இன்னொரு 70 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் நாயேரி.
அத பாவி பெட்டி போனாலும் பரவாயில்ல, உன் சொத்து பூரா சேர்ந்து போகுமே.
நான் நிறைய வச்சிருக்கேன், பரவாயில்ல நாயேரி.
சொத்து போனாலும் பரவாயில்ல, நடு தெருவுல பைத்திய மாதிரி வியடா.
வயசு வச்சாருனால பரவாயில்லப்பா, கவலைப்பட நாயேரி.
அட சாமானாத்துட்டு தெருவுல குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடுவாங்களே.
எனக்கு சாமான இல்லையா நாயேரி.
எது நடந்தாலும் ஏறணும்னு முடிவு வந்துட்டேன். ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா பாலச்சந்திரன், பழத்தை நல்லா பிடிக்கட்டுமா?
ஆமா ஆமா, நான் ஏறி உழுப்பட்டுமா, உன் பழத்தை நானும் பிதுக்கட்டுமா?
ஏய், பழத்தை பிதுக்குறியா?
ஆமா, நீ புடி, நான் பிதுக்கிறேன்.
நான் என்ன வேப்பம்பழமா வச்சிருக்கேன்? சீ, பெட்டிக்காரர் ரொம்ப மோசமா இருக்காரு. தப்பா தவறா என்கிட்ட பேசாதீங்க.
சே, நான் என்னக்கே தப்பா தான் பேசிருக்கேனா?
ஆமா, செய்யறதோட சரி. நம்ம ஏறி நல்லா உழுப்ப.
அப்படி சொல்லு. ஊர்ல இந்த விட பாரு, எச்சிக்கால் நாய் இது.
உனக்கு நான் தங்கச்சியா?
ஏப்பா தங்கச்சி, வாழைப்பழத்திலே பெரிய பழம் இது. வாழைப்பழத்திலே பெரிய பழம் இது.
பெரிய பழம்னா அது என்ன பழம்? நேந்திரம் பழமா?
நேந்திரம் பழம். வாழைப்பழத்தில் சிறிய பழம் இது.
பூவம் போலாம்.
பூவம்பழம்.
அதான் என் பழம் ருசியா இருக்கும்.
போடா மொட்டை
நல்லா வச்சு வச்சு
முண்டை வா, இங்க வா.
ஐயா கொண்டாங்க ஐயா.
வாழைப்பழம் சின்ன பழம் ருசியா இருக்கும்.
ருசியா இருக்கும்.
முண்டை கனிஞ்சு பஞ்சாமிரதமா கிடக்குது.
அது அதை ஒரு தண்ணியை போட்டு படுத்துட்டு அதை சொல்லாத.
இப்ப வந்து ஐயோ
அந்த ஏமா அந்த பழத்தை உரிச்சாலும் தோலோட பிச்சுக்கிட்டு வருது.
எரி நல்லா உழுபட்டுமா மாமா, பழத்தை நல்லா பிடிக்கட்டுமா, கவிதையே தெரியுமா, என் கனவு நீதானடி, இதயமே தெரியுமா, உனக்காகவே நானடி, இமை மூட மறுக்கின்றது அவளே, இதழ் சொல்ல துடிக்கின்றது காதலே.
ஆஹா, நல்லா இருக்கா?
ஒன்ன
இப்படி செய்யறீங்களா? அதெல்லாம் அப்படின்னா
ஒன்ன நினைச்சு நினைச்சு
அப்படின்னா உருகி போனே மெழுகா, நெஞ்ச உதச்சு உதச்சு பறந்து போன அழகா, அழகாய் பூக்குதே சுகமாய் தாக்குதே, அடடா காதலை சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே, நீதானே பொஞ்சாதி நானே உன்.
விரிச்சு விரிச்சு என் நெஞ்சே நீதானே. நான் கொஞ்சமா கூட விட வேணாமா? நீ என்ன படிச்ச எப்படி?
பாடுங்க.
நீதானே நீதானே என் நெஞ்சே நீதானே. அடுத்து நீ மாத்தி சொல்லு.
நல்ல வேளை நெஞ்சுன்னு சொல்லிட்டேன்.
நீ மீன் சொல்லு அடுத்தது.
அப்புறம் எதுக்கு நான் குஞ்சுன்னு சொல்ல, அதை நீயே வச்சுக்க.
அது அது அதுதான் இடம் விட்டுருக்கேன் உனக்கு.
அதை கொண்டு போய் குழிய தோண்டி புதைன்று.
வேணாம் வேணாம்.
மண்டையை பேசுறேன்னு.
கற்பூர பொம்மை ஒன்று, கை வீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கைகோர்க்கும் நேரம், கண்ணோடு ஆனந்த ஈரம், முத்தி என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ.
நீதானம்மா.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே,
அது ஒண்ணு நம்ம ஓராயிரம் போய் சொல்லுவான்.
உன் காதல நான் தான் என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். பூக்களின் உன்னால் சத்தம், அடி மௌனத்தில் உன்னால் யுத்தம், இதை தாங்குமா என் நெஞ்சம், தாங்குமா என் நெஞ்சம். ஒத்தனொடி பார்வையில் என்னை கட்டி இழுத்தவனே, என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சேனே. கண்ணொளி ஓரத்துல கண்ணும் தண்ணீர் வர உனக்காக காத்திருக்கிறேன், நான் உனக்காக பூத்திருக்கிறேன்டா. ஏ உடலுக்கு உசுராக நீதான் வந்து சேர்ந்த நினைவு தெரிஞ்ச நாளா உன்னை பாட்டா எடுத்து படிச்சேன். நாமே செய்த போல என்ன நீங்க ஆண்டிடணும்.
ஒத்த நொடி பாரவில என்ன கட்டி இழுத்தவள என்னோட ஆசை மாமனே.
ஓ உதடு என்ன பாவம் பண்ணிச்சோ, என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ, என் உதடு என்ன
கடிச்சு இழுத்துப்பாங்க. ஓம்பட்டு உதடு என்ன பாவம் பண்ணுச்சோ, இழுத்துருப்பேன் ஜெயமட்ட மாதிரி. நாளைக்கு
என் உதட்டுக்கு தான் கோபம் வந்துச்சோ. அத்த மகனே ஆசை அத்த மகனே, சொத்து சுகம் நீதான் என் அத்த மகனே, மாமி மகளே ஏ மாமி மகளே, மனசுக்குள் நீதான் ஏ மாமி மகளே.
என் மாம மகனே
மாமான்னு கூப்பிடத்தான் மனசு சொல்லுது, மனசெல்லாம் உன்னை பத்தி நினைப்பு கொள்ளுது.
மாமானு குப்பிட அத்த மகனே ஆசை. எப்படியே.